அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிலேயாக இருக்கலாம், நோன்புலேயாக இருக்கலாம், எல்லாருடைய சமத்துவத்தையும் ஏற்படுத்தினான். சஃப்புல வந்து நின்று நின்று நான் என்ற அகங்காரம் அல்ல, அதை இடிக்கிறது தொழுக, அதை முறிக்கிறது நோன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நான் இல்ல, நன்மை வந்து ரமலான் கழிஞ்சா தன்மை இல்லாம 30 வருடம் பேசாத சகோதரர்கள் இருக்கிறாங்க. ரமலான்ல நன்மை செஞ்சாங்க, ஷாபான் நோன்பு பிடிச்சிக்கிறாங்க, தன்மை வரல, நஷ்டம் சகோதரர்களே, நஷ்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையோட தன்மையை காட்டி தந்தாங்க. ஹாஜ் என்ற பட்டம் அது எங்கட நாடுகள்ல கொடுக்கிற பட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜ் என்ற பட்டம் இல்ல. எந்த பட்டம் எங்களை பெருமைக்கு கொண்டு போகுமோ அந்த பட்டம் வேணாம். எந்த பட்டம் எங்களை VIP லிஸ்டில் கொண்டு போய்த்து மத்தவங்களை தட்ட நினைக்குமோ அதெல்லாம் தட்டி விட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்றால் அது தன்மைக்கு பிரச்சனை, நன்மை கிடைக்கும். ஹஜ்ஜிக்கு போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் சொல்றேன், நன்மையோட தன்மை எடுத்தா தான் சந்தோஷம் ஈக்கும், வீட்டிலேயும் தான் நாட்டிலேயும் தான். அன்புக்குரியவர்களே, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எல்லாரும் கைவிட்டு குடிக்கிற தண்ணியை குடிக்க வானம், நீங்க வாங்கோ, எங்கள்கிட்ட நல்ல தண்ணி, இது சுத்தமான தண்ணீர், நான் தாகம் தேவைப்பட்டா உங்களுக்கு தாரேன் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இல்ல இல்ல, சுஜூத் செஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மேராஜ கண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுப்ஹானல்லாஹ், சொர்க்க நரகத்துடைய காட்சிகளை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆன் இறங்குது கீழே, அல்லாஹ் விரும்புறான் உபூதியத், அடிமைத்தனத்தோட நாங்க எங்கட சுஜூதிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் எடுத்து காட்டினாங்க. சொன்னாங்க, இல்லை, எல்லோரும் கைவிட்டு அறிந்தும் தண்ணீர் கோப்பையிலே, அந்த தண்ணீர் பையிலே, தோல் பையில் இருந்து நானும் கைவிட்டு குடிக்கிறேன், நான் எல்லோரோடும் சமனாக வாழ விரும்புகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மை. சகோதரர்களை, தொழுது முடிஞ்சு சலாம் கொடுக்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும். சொந்த மகன் சொல்றாரு, தந்தை 16 வருடமாக ஒரு மகன் எனக்கு இன்னும் சலாம் சொல்லல, தொழுகையில கொடுக்கிற சலாம் வீட்டில் இல்ல. யோசிப்போம், சலாம் சலாமத்தை தரும், சந்தோஷத்தை தரும், பரக்கத்தை தரும். சினோர் இபாதத்தான். சகோதரர்களே, அன்பார்ந்த வாலிபர்களே, உயிருள்ள தந்தைக்கு மட்டுமல்ல சலாம். இஸ்லாத்திலே எந்த அளவுக்கு அனுமதி இருக்கிறது என்றால், மண்ணறைக்கு போனாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமின் முஃமினீன். நாங்க நினைச்சு கொண்டு வாழ்றோம், நாங்க மேல போயிட்டோம் உண்டு. இல்ல சகோதரர்களே, மண்ணில தான் வாழ்றோம். எங்களோட ஆரம்பம் தங்கத்துளி அல்ல, இபாதத் விளங்கப்படுத்தியது தான்.
தங்கத்துண்டால நாங்க யாரும் படைக்கப்படல. பெருமடிக்கிறதுக்கும் மத்தவங்களை தட்டுறதுக்கும் இபாதத் செஞ்சோ, வியாபாரம் செஞ்சோ, மஸ்ஜித் செஞ்சோ, மதரசா செஞ்சோ, ஸ்கூல் செஞ்சோ இல்ல சகோதரர்களே. நாங்க வெறுமனே ஒரு துளி, துர்வாடை வீசும் துளி. சவுது ஜீஃபத்த முந்தினா உடம்பு உயிர்லிந்து போனா பிணம் வாச தொடங்கிடும். பொல்லாத வாசம். உலகத்தில் ஆக மோசமான வாசம் மனிதன் உடம்பிலிருந்து உயிர் போனா எடுக்கிற துர்வாடை. கஸ்தூரியா மாறுற இல்ல நாங்க, சந்தன கட்டு மரம் மாறி இல்ல நாங்க. நாங்க மௌத்தா போனா முடிஞ்சு முடிஞ்சு. சகோதரர்களே, வாழ்க்கையை கொஞ்சம் யோசிப்போம். அல்லாஹ் அக்பர். எங்களை அடக்கிறது கபர் தங்கப்பட்டியில இல்ல, மண் குழியில. அதான் சுஜூத் சொல்லி தருது, தலையை வைங்கோ, தலையை வைக்க வைக்க நன்மை கிடைக்க கிடைக்க தன்மை வருகுதா? என்னத்தை வச்சு எதை வச்சு நாங்க பெருமடிக்க என்ற ரப்புக்கு முன்னால. அருமையானவர்களே, அந்த அபுதுபாயில் இருக்கக்கூடிய அந்த புரூஜ் ஹலீஃபா டவர், அந்த ஹலீஃபா அந்த கோபுரணத்தை கட்டின மனிதன் கபர் எங்கே இது? முஸ்லிம்கள் நாங்க மத்தவங்களோட எல்லா நோம்புலேந்தான், அமல் இபாதத்திலேந்தான், அடுத்தவங்களை மதிச்சு வாழணுன்றதுக்கு ரெண்டு பாடம் நல்லா விளங்குற பாடம். ஒன்று பாருங்க, தொழுகையிட சஃப், மிஸ்கின் நிப்பாரு, ஃபகீர் நிப்பாரு, கனி நிப்பாரு, வைத்தியர் நிப்பாரு, பொருளியாளர் நிப்பாரு, எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். மூமினுக்கு சொல்ற சலாத்துல தான் தொழுக முடியுது. அருமையான சகோதரர்களே, அந்த ஆகப்பெரிய கோபுரணம் கட்டின உலக சாதனை படைத்தவருடைய கபரும் அந்த ரோட கூட்டினவர் கபரும் பக்கத்துல பக்கத்துல இருக்குது. இதுதான் அஸ்ஸலாமு அலைக்கும் கருத்து. எங்க போக ரெண்டு பேருக்கும் ஒரே ஆள் தான் கபரு வெட்டிக்கிறது, ஒரே ஆள் தான். மலிக் ஃபஹதுர ஜனாசா போகுது, அந்த ஜனாசாவுக்கு பக்கத்துல இன்னொரு ஜனாசா வருகுது, ரெண்டு ஜனாசாவுக்கும் ஒரே தக்பீர். லைவ்ல பார்த்து கொண்டு அந்த சந்தர்ப்பத்தை கவனிச்சு கொண்டிருந்த லைவ் டெலிகாஸ்டிங் நடந்து கொண்டிருந்துச்சு. அதை பார்த்த ஒரு மனிதன் சமத்துவம், அதாவது கருப்பினமும் வெள்ளையினமும் நிறம் கொடுத்து கொடுத்து விலை கொடுத்து கொடுத்து ஆட்களை பிரிச்சு வச்சு சுபஹானல்லாஹ் நிறத்துக்கு வச்சு மதிப்பு கொடுத்து கொண்டிருந்த ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ்னு கலிமா சொன்னார். எங்கட மையத்து கபரும் சொல்லுது, எங்களை வித்தியாசம் பார்க்க இயலாது, எங்கள்கிட்ட ஒன்றும் இல்ல. ஆள் பார்த்து முசாஃபாம் இல்ல, ஆள் பார்த்து சஃப்ல நிக்கிறதும் இல்ல, ஆள் பார்த்து இஃப்தார் செய்யறதும் இல்ல. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வாராங்க. தெரிஞ்சவங்களுக்கு சலாம் கியாமத்துடைய அடையாளம், கியாமத்துடைய அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
மேன்மையானவர்களே, அந்த இடத்துல வந்து அந்த நபித்தோழர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சலாம் சொல்ல முசாஃபாக்கு கையை நீட்டினாங்க. முசாஃபா உள்ளங்களிக்கிற கசரிகி தானே, இந்த ஷைத்தானியத்தான குணமிகி தானே, பணத்துல வார காரூணியத்திக்கு தானே, அரசியல்ல வார ஃப்ரௌனியத்திக்கு தானே. இதை வலிச்செடுக்கிறது முசாஃபஹா முஆனக்கா. கை நீளணும், கை நீளணும். சகோதரர்களே, முசாஃபால சயின்டிபிக்கலா பேசுறாங்க. அதுல வார கிடைக்கிற சந்தோஷம், அதுல கிடைக்கிற ஒரு ராகத்து, ஒரு மன நிறைவு, சுபஹானல்லாஹ், வேற எதிலேயும் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் வச்சுக்கிறானாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல்கள் அப்படித்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முசாஃபா செய்யறாங்க. முசாஃபா செஞ்சு அவரோட கை கடினமாயுது. கேக்குறாங்க, ஏன் உங்களோட கை இவ்வளவு கடினமாகுது? இதுதான் இபாதத் செய்யறவங்களோட தன்மை. கேட்டோன்னே அந்த சகோதரர் சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் செருப்பு தைக்கும் தொழில் செய்பவன். யா ரசூலல்லாஹ், நான் செருப்பு தைக்கிறவன் யா ரசூலல்லாஹ். கண்ணியமான நாங்க எங்களுக்கு அப்படி ஒரு கை கிடைச்சா என்ன செய்யும்? அந்த காலத்துல செருப்பு வந்து பலகையால மரக்கட்டை, அதை வச்சு தைக்கக்குள்ள கை கடினமாகத்தான் செய்யும். எத்தனை பேர் இந்த செருப்பை வச்சுப்பாங்க, தட்டி விட்டாங்களா? சுபஹானல்லாஹ், சலாம் நன்மையோட எவ்வளவு பெரிய தன்மை எங்கட ஹபீப் சொல்லி கொடுத்துக்கிறான். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே எடுத்து கண்ணோட அந்த கையை முத்தமிட்டு கொண்டு சொன்னாங்க, நீங்க இதே கரங்களோட சொர்க்கத்துல நடமாடுவீங்கன்னு சொன்னாங்க. சொர்க்கம் கொண்டு போகும். கண்ணியமானவர்களே, இதுதான் ரமலான்ல, இதுதான் ஹஜ்ஜில, இதுதான் இபாதத்துல வெளியாகிற தன்மை. மிஸ்வாக் செஞ்சாலும் ரெண்டு பங்கு இது. ஒன்று மர்தாத்துன் லிர் ரப், ரப்புட பொருத்தம், மித்துஹரத்துன் லில் ஃபம், மத்தவங்களுக்கு ஒரு ராகத், துர்வாடை இல்லை எங்கள்கிட்ட. எங்கட துர்வாடையாட கூட நாங்க மத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுப்பவர்கள் அல்ல. அல் முஸ்லிம், இதுதான் முஸ்லிமுடைய வரைவிலக்கணம். குர்துபாட வரலாற்றுல பேசுறாங்க, சாப்பிட்டதுக்கு வழி இல்லாவிட்டாலும் கடனுக்காவது, உலகத்துல முதலாவது சாபூன் சோப்பை கண்டுபிடிச்சவங்க, கடனுக்கு சோப்பு வாங்குவாங்களாம். ரொட்டி துண்டு வாங்குறதுக்கு வழி இல்லாவிட்டாலும் நறுமணம் வாங்கி பூசிக்கொள்வாங்களாம், குளிச்சு கொள்வாங்களாம். ஏன்? என்ற துர்வாடையால அடுத்த ஒரு முஸ்லிமுக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது. சகோதரர்களே, இதுதான் இபாதத்துல கடைசி. எங்களை கொண்டாந்து சேர்க்க பார்க்கிற இஸ்லாம் இந்த இடத்துக்கு தான். அதனாலதான் நாங்க சூரத்துல் ஃபாத்திஹா ஓதக்கொள்ள மத்தவர்ற காதுக்கு கேட்க கூடாது, ரப்புக்கு கேட்க வைக்கணும். எங்கட நான் ஓதணும், அதை நான் ஓதணும்.
போன் ரிங் ஆகுது, எவ்வளவு டிஸ்டர்ப். சத்தத்துக்கும் சட்டம் மிகுது சகோதரர்களே ஷரியத்துல. ரமலான் காலம் அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வாய்ஸ் தானே 12 மைலுக்கு கேட்குமாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு மதீனால பாங்கு சொல்ல அனுமதி இல்ல, ஓவர் சவுண்ட், அடுத்தவங்களோட தூக்கம். தன்மையை பாருங்க, நன்மை லீகிற. நாங்க 20 ரக்கா தராவி தொழுது கொண்டு முழு ஊரை முழிக்க வைக்கணுமா? எங்கட ஊருக்கு ஸ்பெஷல் பயானுக்கு வந்தீங்கிறன்னு சொல்லி முழு ஊரையும் விழிக்க வைக்கணுமா? ரலியல்லாஹு அன்ஹு வார்ன் பண்ணினாங்க. அப்ப யோசி பாருங்க, ரமலான் தராவி எல்லாம் முடிஞ்சு ரோட்ல விளையாட தொடங்கினா, பள்ளிக்குள்ளே சத்தம் போட தொடங்கினா. சகோதரர்களே, அமல் இபாதத்தை கண்ணியப்படுத்துற மாதிரி அந்த இடங்களையும் கண்ணியப்படுத்தும். அது ஒரு சலாம் லிக்கக்கூடிய ஒரு தன்மை தான், முஸ்லிமை மதிக்கிற மாதிரி தான். காபத்துல்லாட மதிப்பு முந்தி கால் நீட்ட மாட்டாங்க, எழுத்துல இல்ல சட்டத்துல எங்கேயும் எழுதி வச்சு இல்ல கால் நீட்ட வானம். ஆனா உள்ளம் சொல்லுது காபத்துல்லா கண்ணியமானது. காபத்துல்லாவை அவமானப்படுத்துறது ஜாஹிலியத். சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, தொழுகிறா புள்ள, வீட்டுல குர்ஆன் திலாவத்தா அமைதி, தந்தை தொழுகிறார், தாய் தொழுகிறாங்க. இதுதான் உலமாக்கட ஃபத்வா இருக்குது. காபத்துல்லா போட்டோ போட்ட முசல்லால நீங்க தொழாதீங்க, மகத்துவம் இல்லாமல் போகும். காபத்துல்லாவுடைய கண்ணியத்தை யகூதிய திட்டமிட்டு அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து கலட்டினார்கள். லாத்துஸ்ஸா வைத்துக் கொண்டு டான்சிங் நடந்துச்சா இல்லையா? மோசம் ரியாத் இல்ல. இஸ்லாம் எங்களை சும்மா பக்குவப்படுத்தல சகோதரர்களே. காபத்துல்லாவுக்கு முன்னால செல்ஃபில ஆரம்பிச்சு காபத்துல்லாட அந்த ஸ்கிரீனுக்கு முன்னால ஃபித்னால முடிஞ்சு. இது எங்களை மடையனாக்குற, எங்களை அழிக்கிறது. இது காபத்துல்லாவுக்கு ஜினா நடந்துச்சு. நவுது பில்லா, ரெண்டு பேரையும் அல்லாஹ் சிலையாக மாத்தினான். நல்ல இடத்துல பாவம் செய்யறது, ஹஜ் உம்ரா பெய்த்து ஒரு உம்ரா முடிச்சிட்டு ஷாப்பிங் அதை மாத்துறது, இபாதத்துடைய மகத்துவம் இல்லாமல் போகும். எங்கள்கிட்ட மட்டும் இல்ல, அந்நியர்கள்ட்ட இல்லாம போகும். எங்களை கிரீன் கேட்டால் அனுப்பினவங்க நிப்பாட்டி ஒடை பேகன்னு சொல்லுவாங்க. காபத்துல்லாட கண்ணியத்தை நாங்க கலட்டினா உள்ளத்தில் இருக்கக்கூடிய கண்ணியங்கள் அல்லாஹ் கலட்டி விடுவான். அதனால ரமலான்லேயும் தான் மஸ்ஜித் மிச்சம் கவனம், அதுல கண்ணியம் கவனம். குர்ஆனை முந்தி எப்படி கொண்டு வந்தாங்க மூத்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. அல்லாஹ் அக்பர். அது குர்ஆன் அல்லாஹ்ட கலாம சும்மா கொண்டு வரல, அதுக்குண்டு உரை இருக்கும், பேக் இருக்கும், அதை தெச்சி மடிச்சு அப்படி கண்ணியமா மேல வச்சாங்க, மேல வச்சாங்க.
சகோதரர்களே, இன்றைக்கு குர்ஆனை நிலத்தை வச்சுக்கொண்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையானவர்களே, நாம் உண்மையான ஒரு தன்மையோட வாழணும், உண்மையான தன்மையோட வாழணும். இபாதத்துகள் இதை படிச்சு தருவது, இதை சொல்லி தருகிறது, காட்டி தருகிறது. நாங்க இபாதத் செய்யறோம் வேகமாக இல்லை, எங்களுக்கு சலாம்ட தன்மை நிதானம். وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. அல்லாஹுக்காகவே இந்த மிம்பர்ல இருந்து சொல்றேன், புற தெரிப்பட்ட ஓதுற துவாலையும் சலாமத்தை கேட்கிறோம், நாங்க ஈமான கேட்கிறோம். போன நோன்பு பெருநாளோ அதுக்கு முன் இந்த நோன்பு பெருநாளோ கொஞ்ச நேரம் புற தாமதிச்சு அறிவிக்கிறதுக்கு. ரமலான் பொறுமையிட மாதம். கிட்டத்தட்ட 450 மணித்தியாலம், ஒரு நாளைக்கு 15 மணித்தியாலம் பார்த்தா நோன்பு 450 மணித்தியாலம் பசியிலையும் தாகத்திலையும் பொறுமையோடு எங்களை ட்ரெயின் பண்ணுது. தன்மை வருகுதா? பெருநாள் அன்றிரவே பேச்சு வேகம், உலமாக்களோட கண்ணியம் பறக்குது. சோசியல் மீடியா கையில நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோமா அல்லாஹ் இதை விட்டிக்கிறான் என்று, இதுல வேவ்ஸுக்கும் அல்லாவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அடுத்தவங்களோட மானம் கிடைச்ச செய்தி எடுத்து அப்படியே காப்பி பண்றோம், விலை பேசுறோம் கிளிப்புக்கு. வேகம் குளோபல் வில்லேஜ்ல வேகமாக அடுத்தவங்களோட மானம், இபாதத்துடைய கண்ணியம், மாதத்துடைய கண்ணியம், முஸ்லிம்களுடைய ஒற்றுமை, அல்லாஹ் அக்பர் பிரிக்கப்படும். நாங்க என்ன பிடிச்சோம்? நோன்பு பிடிச்சோமா? அல்லாஹ் மணி நோன்பு இபாதத் அது பெரிய அந்தஸ்து, அதுல செய்யற தராவி கியாமுல் லைல் அது பெரிய. சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, எங்களுடைய வேகத்திற்கு அல்லாஹ் எடுபடாது. நாங்க இபாதத் செய்யணும். சரி, உம்ராக்கு போயிட்டு ஹஜ்ஜுக்கு போயிட்டு ஹஜர் அஸ்வத முத்தமிடுறதுக்கு ஒருத்தர் போறார் பாருங்க. தன்மையும் நன்மையும் இதை விளங்கணும். நாங்க எவ்வளவு பெரிய நன்மை! கியாமத்தில் அந்த கல்லே சாட்சி சொல்லும், யாரெல்லாம் என்ன முத்தமிட்டவர், எல்லா பாவத்தையும் எப்படி அந்த விசக்கல் விசத்தில் இருக்குதோ அதே மாதிரிதான் ஹஜர் அஸ்வத் கல்லு அப்படியே பாவத்தில் இருக்கும், எல்லா பாவம். ஆனா ஒரு நீக்ரோ மனிதன் வச்சுக்கோங்க, தலைய இல்ல காலை மிதிச்சிட்டு பெய்த்து ஹஜர் அஸ்வத முத்தமிடுறார். சுப்ஹானல்லாஹ், இஸ்லாத்துல தன்மையை பாருங்க சகோதரர்களே. அவருக்கு ஹஜர் அஸ்வதை முத்தமிட்ட நன்மை அல்ல, அவர் இன்னொரு மனிதனுக்கு தொந்தரவு கொடுத்து காலை மிரிச்ச ஹராம் என்ற பாவம் எழுதப்படும் அவருக்கு.
வாழ்க்கையிலையும் வார்த்தையிலையும் வாகனத்திலையும் வேகம் ஈக்கலாது, இபாதத்திலையும் தான். பள்ளி செய்யறண்டு மோதின் சாப்பிட்டு உள்ளத்தை போட்டு பிசுக்கேலாது. ரமலான் ஒரு மோதின் என்றா சில பள்ளிக்கு 2 மோதின் தேவைப்படும். அவங்களோட உள்ளம் பிளாஸ்டிக்கால செய்யப்பட்டதில்ல, அவங்கள வச்சு வாட்டுறதுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅத்தின் யார்? பிலால் ரலியல்லாஹு தஆலா. இறங்கி செஞ்சாங்க வேலை, சொர்க்கத்தும் கூட கூட்டிக் கொண்டு போறாங்க. நிர்வாகம் செஞ்சு தலைமைத்துவம் எடுத்து, கண்ணியமானவர்களே, இந்த மிஸ்கீன்களோட துவா இல்லைண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். மலக்குமார்களோட துவாவை விட விசேஷமானது ஏழைகளோட துவா. இபாதத்தோட எங்களை சேரணும். ஒரு மனிதர் கொண்டு போய் ஜக்காத் சல்லியை கொடுத்தார், அவர் கடமையே இல்ல ஜக்காத். பள்ளிக்கு முன்னால் இருக்கிற கரத்தை கஞ்சி கொடுக்கக்கூடிய சகோதரர்கிட்ட வியாபாரம் செய்யக்கூடிய அவருடைய உள்ளத்தால் ஒரு துவா வந்துச்சு. அல்லாஹ் அவங்கள அவருக்கு ஆசைக்கு கொடுத்தார், கடமை இல்ல. ஏழைகளோட துவா லேஸ் இல்ல, ஏழைகளோட கண்ணீர் லேஸ் அல்ல. எங்கட வேகத்துக்கு போகலாம். இபாதத் அல்லாட்ட கபூல் ஆகணும்டா தன்மை முக்கியம். காபில் ஹாபில கொலை செஞ்சார். காபில் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல ரத்தம், அந்த DNA தூர இல்ல, கிட்ட உள்ள பரம்பரை, ஆக கிட்ட. அருமையானவர்களே, ஆனா உலகத்தில் எந்த கொலை செஞ்சாலும் காபிலுக்கு போகுது. பெரிய இபாதத்தான் செஞ்சாரு. பண்ண வச்சு அல்லது விவசாயம் செஞ்சு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஆனா அடுத்த சகோதரருக்கு கை நீட்டினார். மத்தவர் சொன்னார், நன்மையோட தன்மை இருந்துச்சு, நான் இதை மட்டும் செய்ய மாட்டேன். நோன்பு அதுதானே சொல்லித் தருது. அடிக்க வந்தா நான் நோம்பாளி, ஏசினா நான் நோம்பாளி. நல்லா யோசிங்க, எவ்வளவு அழகா அமைச்சிக்குது சகோதரர்களே. பித்னா வருமா? நான தம்பி பிரியணுமா? வழக்குக்கு போகணுமா? அருமையான அல்லாட நல்லடியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, எந்த அளவுக்கென்றால் சுப்ஹானல்லாஹ், அந்த காபிலுடைய நன்மை அத்தனையும் கபூலியத் இல்லாமல் போகிறது. அவர்த்த பண்பு ஆடு இருக்கல்ல, தன்மை இருக்கல்ல. இந்த ஏழை சகோதரர் ஏங்கி சொல்றாரே, 600 ரூபாய் சம்பளத்தை கொண்டு போய் ஜக்காத் இந்த ஆசையில கொடுத்தாரே, அல்லாஹ் உங்களை இந்த பிரதேசத்துல கோடி கோடியாக ஜக்காத் கொடுக்கிறவராக மாறட்டும் ஒரு துவா ஏக்கத்தோட, அந்த துவாட பரக்கத்துல அவரே சொல்றாரே, நான் இன்றைக்கு எங்களை டிஸ்ட்ரிக்ட்லே கோடி கோடியா ஜக்காத் கொடுக்கிறவரா அல்லாஹ் மாத்திட்டார். மத்தவங்களோட துவாவோட கபருக்கு போகணும், தன்மை தேவை. போன 2-3 நாள் லீவு காலம் எங்களோட பிள்ளைகளுக்கு நிதானம் இல்லாட்டி வாகனம் கொடுக்க கூடாது. 18 ஜனாசாக்கள் 2 நாள்ல. கண்ட இடத்துல குளிக்கிறேன், ஆத்துல இறங்குறேன், கடல் இறங்குறேன், இதெல்லாம் நிதானம், சலாம்ட தன்மை இல்லை. அவர் கபராளி ஆயிடுவாரு. உம்மா 10 வருஷம் மனநோயாளி ஆயிடுவார்.
அவசரப்பட்டா முடிஞ்சி வாழ்க்கை. ஷைத்தாண்ட தன்மை அது ஒரு SMSக்கும் அவசரப்படவானம். அடுத்தவங்களோட மானம் கம்பியில சுத்தி சுத்திக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த இடத்துல சைக்கினை சொல்லப்பட்டு இந்த இடத்துல குளிக்காதீர்கள், கடல் பிரயாணம் செய்யாதீர்கள் என்று சொல்லப்பட்டதற்கு பின்னாலும் யார் கடல் பிரயாணம் செய்து மரணிப்பார்களோ அவர்கள் ஷஹீதுகள் அல்ல, குற்றவாளிகள். வாழ்க்கையில இபாதத்துல வர வேண்டிய நன்மையோட அதில் இருக்கிற தன்மையும் எடுத்துக்கொள்வோம். தராவி சரியான ஸ்பீட் ஆயிக்கணும், மெச் பார்க்கிறது சரியான ஸ்லோ ஆயிக்கணும். என்ன ஆக்கள் நாங்க? கடுக்க கால் கடுக்க கடுக்க தராவிகளை கேட்கணும், கயாமுல்லைல கேட்கணும். அது அவசரமாயிக்கணும். ஜும்மா சொன்ன மாதிரி அவசரமாயிக்கணும். வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு அசராகும், அது பிரச்சனை இல்லை. சகோதரர்களே, நஷ்டம் அருமையானவர்களே, கடைசியா சொல்றேன், ரமலான்ல நாங்க எல்லாரும் நன்மைகளுக்கு பின்னால் இஸ்திக்ஃபார் செய்யறோம். அல்லாஹ் சொல்றான், நீங்க அலா துஹிப்புன யக்ஃபிர, நீங்க நான் மன்னிக்கணும் விரும்புறீங்க தானே. சலாம்ட தன்மையோட முடிவை பாருங்க. தொழுகை முடிக்கிறதோட சலாம் மாதிரிதான் கோபத்தை முடிக்கிறதுக்கும் சலாம். அல்லாஹ் சொல்றான், நீங்க மத்தவங்களை மன்னிங்கோ, நான் உங்களை மன்னிக்கிறேன். ரமலான் இந்த ஷாபான் மாதத்தினுடைய 15வது நாளிலே ஒரு மனிதனுக்கு மன்னிப்பில்லாத ஒரு பட்டியல்ல அல்லாஹு அக்பர் முஷாஹின், அடுத்தவனோட வைராக்கியம் வைத்து அடுத்தவரோட கோபப்பட்டு வருடம் வருடமா பேசாமல் இருப்பவனுக்கு அந்த லைலத்துல் கத்ரிலே மன்னிப்பில்லை, ஷாபான்லே மன்னிப்பில்லை. அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்றோம், அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்றோம். அதனால சகோதரர்களே, ஹுத்பா முடிஞ்சதுக்கு பின்னால் எங்கட லிஸ்ட் வரணும், மனசால ஓடணும். என்னத்த பிரச்சனை எனக்கு, என்ன பிரச்சனை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரியை மன்னிச்சாங்க, என் சொந்த சகோதரரை மன்னிக்கிறதா? ஒரே கற்பத்திலிருந்து ஒரே பாயில விளையாடி, ஒரே ஸ்கூல்ல படிச்சு, ஒரே ஷூஸ கூட பாவிச்சு, சுப்ஹானல்லாஹ், இப்படி இருந்த பிள்ளைகள் வாப்பட மௌத்துக்கு பின்னால் ஒரு கடையை பிரிக்க வந்து 10 லட்சம் பெறுமதியான சொத்துக்காக 10 வருஷம் பேசுறாங்க. இல்ல, வாப்பட கபருக்கு சலாம் அனுப்ப வேண்டிய மகன் சொல்றாரு, வாப்பட கபருக்கு அல்லாஹ் நெருப்பு மூட்டட்டும் பதுவா செய்யறாரு. சகோதரர்களே, இஸ்லாத்துடைய தன்மையை பிள்ளைகள்கிட்ட கொடுக்கல, எங்கட வாழ்க்கையில எடுக்கல, கபூர்லே நிம்மதி இல்லாம போயிட்டு, கபூர்லே நிம்மதி இல்லாம போயிட்டு. வழக்கு 10 வருஷம் அரஃபா மைதானத்தில் எல்லாரும் ஹஜ்ஜிக்கு போய்த்தவங்க அழுகுறாங்க, அழுகுறாங்க சகோதரர்களே. ஆனால் எல்லாருமே முசாஃபா முஆனக்கா செய்யறாங்க. அரஃபாட இஹ்ராம், பெருநாளைக்கு குளிக்கிறது, புத்தாடை அணிவது, ரமலானைக்கு வீட்டை பள்ளிய பெயிண்ட் பண்றது, எல்லாத்துக்கும் முன்னால உள்ளம் கழுவி பட்டி கொண்டு ரமலான்ல.
கண்ணியத்துக்குரியவர்களே, அவ்வளோ அழகான அந்த சஃபையில சொந்த நானா தம்பி முசாஃபா செய்யல. 30 வருஷ பிரச்சனை, ஹஜ்ஜிக்கும் வந்திக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் தேடி தேடி முசாஃபா செஞ்சு கொண்டு போவாங்க ஹஜ்ஜி கபூல் ஆகிறதுக்கு, அமல் கபூல் ஆகிறதுக்கு, அமல் கபூல் ஆகிறதுக்கு. ஆக மேன்மையானவர்களே, வைராக்கியம் வரும், கோபம் வரலாம். அல்லாட முன்னுக்கு தொழுகிறது போல, இபாதத்துல குனிறது போல, அடுத்த சகோதரர்களுக்காக வேண்டி விட்டு கொடுக்கிற உள்ளம், உள்ளம் குனியணும். ஆள் தலையை சாய்க்கிறது இல்லை யாருக்கும். மேன்மையானவர்களே, சொந்த சகோதரருக்கு சொல்லாம கல்யாணம், நோம்பெல்லாம் கடந்து வந்தவங்க. அவர் அங்கிருந்து வீட்டுக்கு சொல்றாரு, நீ கவலைப்பட வேணாம். முழு ஊரும் ஜாம் ஜாம் கல்யாணம் செய்யல. சொந்த சகோதரர் நெருப்புக்குள்ள சிராத்த கடக்கிறதுக்கும் சொந்த உறவு தேவை. இபாதத் அல்லாஹ் மஹ்ஷர்ல முடிப்பான். உறவுகளை, அஹ்லாக்க, பண்பாட்ட நன்மை முடியும் மீசானோட, தன்மை முடியும் சிராத்துல. சிராத்துல தான் முடியும். மேன்மையானவர்களே, அந்த குடும்பம் வேகுது. அவங்களுக்கு அந்த கோழி சாப்பாடு இல்ல, அந்த இறைச்சி சாப்பாடு இல்ல, அந்த கல்யாண சாப்பாடு இல்ல, எல்லா வீட்டுக்கும் கொடுக்கு. பக்கத்தூடு சகோதரர் கோல் எடுத்து சொல்றார், நான் வந்ததுக்கு பின்னால உங்களை நல்ல ஒரு சாப்பாடு போடுவேன். டெலிபோனை வச்சாரு. 10 நிமிஷம் போகல, சகோதரர் மௌத்தா போய்த்தார். யாரு? ஒதுக்கப்பட்ட தம்பி. மையத்து வந்துட்டு மையத்துல விழுந்து கொண்டு அழுகிறார் நானா. இதே அழுகையை முன்னால் செஞ்சிருந்த எவ்வளவு சந்தோஷமான மௌத்தா இந்திக்கும் அது. அல்லாவோட சரியா இந்த நோம்பா என்ன கடைசி அல்லாஹ் தான் தரணும். இந்த ஜும்மா கடைசாய்க்கலாம், இந்த ஷாபான் கடைசாய்க்கலாம், இதே மாதிரிதான் இந்த தாயை முசாஃபா செஞ்சுட்டு வரதும் கடைசாய்க்கலாம். எங்க போனு தெரியா. உம்ராக்கு போற, ஹஜ்ஜிக்கு போற உம்மட்ட சலாம் இல்லாம வந்து பார்த்தா தாய் மௌத்து. அருமையானவர்களே, தன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மை, ஹபீபுடைய தன்மையை உபை இப்னு சலூல் நவுது பில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ் நீரோ கொண்டு போய் கொடுக்கிறான் தண்ணியோட சேர்த்து. மகன் முனாஃபிக், இத குடிக்க மாட்டேன், சிறுநீர் நல்ல மித விடன்னு சொல்லி போட்டான். எப்படி எதிரி 8 கெட்டு குழி வெட்டினவங்க. அவர் என்ன செஞ்சாங்க சொல்றது? சுப்ஹானல்லாஹ். கண்ணியமானவர்களே, வசியா செஞ்சிருந்தாரு, நபியுடைய கஃன் தேவை எனக்கு, ஜுப்பா தேவை கஃனுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொண்டு போறாங்க. கண்ணியமானவர்களே, ஹபீப் எவ்வளோ எவ்வளோ வார்த்தையால வதச்சவன். சூரா முனாஃபிகுனை பேசினா காதை திரும்பி கேட்க முகத்தை திருப்ப மாட்டான். அப்படி மனிதருக்கு போய் பார்த்தா கபருக்குள்ள ஜனாசா வெளியெடுக்க சொன்னாங்க. முனாஃபிக் ஜனாசாவை மடியில வச்சு கொண்டாங்க. உமிழ் நீர் தெறிக்கிறதுக்கு அப்படியே துப்பினாங்க.
அப்படியே ஜுப்பாவை கஃபனாக சுத்தினாங்க. சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, 1000 முனாஃபிக்குகள் உடனே கலிமா சொன்னாங்க. ஹபீபுட அஹ்லாக், எவ்வளவு தூய்மையான நபி, பணிவோடு ஈந்திக்கிறாங்க. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் பணிவை தருவானாக.